எல்லாருக்கும் வணக்கங்க. நான் doctor Karthikeyan, consultant urologist, andrologist, Mithra kidney care centre, Tiruppur. இந்த யூடியூப் வீடியோ சேனல் கிரியேட் பண்ணுற அவசியம் என்னென்னா, இது வந்து மெயினாக அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறக்கோசரம் இந்த சேனல் கிரியேட் பண்ணுறதுக்கு. அதாவது பலருக்கும் சிறுநீரக சம்மந்தமாக பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், கிட்னியில் வரக்கூடிய ஸ்டோனாக இருக்கலாம், அல்லது ஆண்கள் ஐம்பது வயதுக்கு மேலே மோஸ்ட் காமனாக எல்லோரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா ப்ராஸ்டேட்டிக் என்லார்ஜ்மெண்ட், அதாவது பிபிஹெச்மாங்க, பினைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேசியாவாக இருக்கலாம். அல்லது மோஸ்ட் காமனாக பார்த்தா யூடிஐன்னு சொல்லுவாங்க, சிறுநீர் பாதையில் வரக்கூடிய தொற்று, அதுவாக இருக்கலாம். அல்லது வந்து சிறுநீர் பாதையில் வரக்கூடிய கேன்சர், அதாவது புற்றுநோய் கட்டி, அது சிறுநீரகத்தில் இருக்கலாம், யூரிட்டரில் இருக்கலாம், பிளாடரில் இருக்கலாம், சிறுநீர் பாதையில் வரக்கூடிய கேன்சராக இருக்கலாம். Then last infertility அந்த ஆண்ட்ராலஜி, அதாவது குழந்தையின்மை மற்றும் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலாக வந்து ஈட்டியாலஜி ஆஸ்பெக்ட், ஒவ்வொன்றுக்கும் காரணங்கள் என்னென்ன, எதனால் வருது, தென் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ், ஒவ்வொன்றுக்கும் அறிகுறிகள் என்னென்ன, அதே மாதிரி எந்தெந்த அறிகுறிகள் இருந்தால் நம்ம மருத்துவரை அணுகணும், எந்தெந்த ஸ்டேஜில் நம்ம மருத்துவரை அணுகணும், தென் டயக்னோசிஸ், அதை எப்படி வந்து மருத்துவர்கள் வந்து டயக்னோஸ் பண்ணுறாங்க, என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, இமேஜிங் என்னென்ன, தென் ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டில் இதில் வந்து எது எதில் வந்து நம்ம எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன வைத்தியம், ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டோனுக்கு எந்தெந்த சைஸு, அதாவது மெடிசன் மூலயமா வந்து சரி பண்ணலாம். Suppose stone size more than eight mm அந்த மாதிரி இருக்கும்போது வந்து சர்ஜரி நாம் சொல்லுவோம். அது சர்ஜரியில் வந்து நம்ம இது மாதிரி தழும்பு இல்லாமல் எண்டோஸ்கோபி ட்ரீட்மெண்ட் தான் நம்ம பண்ணுறோம், எண்டோஸ்கோபி லேசர் ட்ரீட்மெண்ட். அந்த மாதிரி எது எதுக்கு நம்ம சர்ஜரி பண்ணுறோம் அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கணும். தென் வந்து ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டில் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் என்ன, டயட் மாடிஃபிகேஷன், அதாவது நம்ம அன்றாட வாழ்வில் என்னென்ன இது சேஞ்ச் பண்ண லைஃப் ஸ்டைல். தென் டயட் மாடிஃபிகேஷன், உணவு உணவு பழக்க வழக்கங்கள் என்னென்ன மாற்றணும், ஒவ்வொரு டிசீஸ், ஸ்டோன் டிசீஸ்க்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும், ப்ராஸ்டேட் ப்ராப்ளம்னா என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும், அதே மாதிரி யூடிஐ இருக்குன்னா அதுக்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும், என்னென்ன லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணணும், அந்த மாதிரி எல்லா நோய்களுக்கும் ஒவ்வொன்றும் நம்ம இண்டிவிஜுவலாக வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வரக்கூடிய பதிவில் வந்து அதை பற்றிலாம் நம்ம பேசலாம், விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.